அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் குட்டீஸ். குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, குரான்ல இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சரிங்களா? ஹதீஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில கேள்விகள். யாரெல்லாம் உங்க வீட்டில் விளையாடும் போது விளையாட்டு பொருட்கள்ல யானை மற்றும் பறவைகள்லாம் வச்சு விளையாடுவீங்க? யாருக்கெல்லாம் யானைகளை ரொம்ப பிடிக்கும்? யாருக்கு யானையை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கும்? இது எல்லாத்தையுமே உங்களோட ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன் இப்போ இந்த கேள்விகள் அப்படின்னா, நம்ம பார்க்க போற ஹதீஸ் யானைகள் மற்றும் பறவைகளை பத்தின ஒரு ஹதீஸ் தான். அதுக்காக தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். சரி குட்டீஸ், நம்ம இப்போ ஹதீஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? சரி வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய மன்னர் இருந்தாராம். அந்த மன்னருடைய பேரு அப்ரஹா. அவரு யமன் நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்ரஹா மன்னன் யமன் நாட்டுல ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினாரு. அவருடைய நோக்கம் என்னன்னா, மக்களை அவர் கட்டின ஆலயத்துக்கு வந்து வணங்க வைக்கிறது தான் அவருடைய நோக்கம். இதுக்காக அப்ரஹா ஒரு பெரிய திட்டம் தீட்டினாரு. என்ன அந்த திட்டம்? எப்போதும் மக்கள் உமரா செய்யறதுக்காக, ஹஜ் செய்யறதுக்காக மக்கால உள்ள காபத்துல்லா நோக்கி தான் செல்வாங்க. அதை தடுத்து அப்ரஹா தான் கட்டின ஆலயத்துக்கு, அதாவது யமன்ல இருக்க தன்னோட ஆலயத்துக்கு மக்கள் வந்து வணங்கணும் அப்படின்னு பெரிய ஒரு திட்டம் தீட்டினார். ஆனா அப்ரஹாவோட திட்டத்துக்கு மாறா மக்கள் எப்போதும் மக்கால இருக்கக்கூடிய காபத்துல்லாவை தான் வணங்குனாங்க. அதனால அப்ரஹாக்கு பெரிய கோவம் ஏற்பட்டுச்சு. அதுக்காக அப்ரஹா தன்னோட படைகளை கொண்டு மக்கா மீது, அதாவது காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக பயணம் கொண்டாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல மக்காவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான் அப்துல் முத்தலிஃப். அப்துல் முத்தலிஃப் அப்படிங்கிறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாத்தா தான் அப்துல் முத்தலிஃப். அப்துல் முத்தலிஃப் மக்காவாசிகளையும் காபத்துல்லாவையும் பாதுகாத்து வந்துட்டு இருந்தாங்க. அப்ரஹா ஒரு நாள் தன்னுடைய படை வீரர்களை மக்காக்கு போக சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்காவாசிகளுடைய ஒட்டகங்களை பிடிச்சிட்டு வர மாதிரி உத்தரவிட்டாங்க. அதுக்கு ஏத்தா மாதிரி படை வீரர்களும் மக்காக்கு சென்று மக்காவாசிகளோட ஒட்டகங்கள் எல்லாத்தையும் பிடிச்சு அப்ரஹா கிட்ட ஒப்படைச்சாங்க.
இதை தெரிஞ்சுக்கிட்ட அப்துல் முத்தலீஃபும் மக்காவாசிகளும் தங்களுடைய ஒட்டகங்களை திரும்பி பெறத்துக்காக அப்ரஹா கிட்ட வந்தாங்க. அப்ரஹா படையெடுத்து வந்த காலகட்டத்துல, அதாவது தாயிப் அப்படிங்கிற ஒரு நகரத்துக்கிட்ட ஒரு கொட்டாய் இட்டு அங்க தங்கியிருந்தாங்க. இதை அறிஞ்ச அப்துல் முத்தலீஃப் தாயிப் நகரத்துக்கு விரைந்து வந்தாங்க. அப்துல் முத்தலீஃப் அப்ரஹா கிட்ட தங்களோட உடமையான ஒட்டகங்களை திரும்ப தரா மாதிரி கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு அப்ரஹா அப்துல் முத்தலீஃபிடம் பார்த்து, நாங்க காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக மக்காவை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். ஆனா நீங்க உங்களுடைய உரிமையான ஒட்டகங்களை கேட்டு திரும்ப வந்திருக்கீங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு அப்துல் முத்தலீஃப் கிட்ட அப்ரஹா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அப்துல் முத்தலீஃப் அவர்கள் பதில் சொன்னாங்க, நாங்க எங்களோட உரிமையான ஒட்டகங்களை திரும்ப பெறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கோம். இது எங்களோட உரிமை. ஆனா காபா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கு. ஒருவேளை நீங்க காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக மக்கா நோக்கி நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அல்லாஹ் காபத்துல்லாவை உங்ககிட்டேருந்து காப்பாத்திடுவாங்க அப்படின்னு பதில் சொல்லி அவங்க அவங்களுடைய ஒட்டகங்களை திரும்ப பெற்றுக்கிட்டு மக்கா நோக்கி விரைந்து வந்துட்டாங்க. அப்துல் முத்தலீஃப் மக்காவை நோக்கி வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு செய்தியை பரப்புனாங்க. கண்டிப்பா அப்ரஹா அவங்க நாட்டை தேடி வருவாங்க, காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக போர் செய்வாங்க. அதனால மக்கள், அதாவது மக்காவாசிகள் அனைவரும் தங்களுக்கு தேவையான உடைமைகளை எடுத்துக்கிட்டு மலைக்கு இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்லும்படி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மக்காவாசிகள் அனைவரும் மலைப்பகுதிக்கு இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஊருக்கு போய் சென்று தங்கிக்கிட்டாங்க. அப்ரஹாவும் மக்காவை நோக்கி, அதாவது காபத்துல்லாவை நோக்கி படையெடுத்து வந்தாங்க. அப்ரஹாவுடைய படை மிகவும் பலமான படையா அமைஞ்சிருந்துச்சு. அவர்களோட படையில யானைகளும் குதிரைகளும் நிறைய வீரர்களும் கொண்டு மக்காவை நோக்கி, அதாவது காபத்துல்லாவை நோக்கி விரைந்து வந்துகிட்டு இருந்துச்சு. யானைகள் குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கு அப்புறம் காபத்துல்லாவை முன்னோக்கி செல்ல மறுத்துடுச்சு. வீரர்கள் யானைகளை அடிச்சும் இழுத்தும் பலவந்தமா பார்த்தாங்க. ஆனா யானைகள் முன் செல்ல மறுத்துருச்சு. அதற்கு பதிலா யானைகள் வீரர்கள் வந்து வேற திசைகளில செலுத்தினா யானைகள் வேற திசைகளில் செல்ல தயாரா இருந்துச்சு. ஆனா காபத்துல்லா இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் முன்னோக்கி செல்ல மறுத்துருச்சு. இதை பார்த்த அப்ரஹாக்கு மிகவும் அதிர்ச்சியாவும் பயமாவும் இருந்துச்சு. இதற்கு இடையில அப்துல் முத்தலீஃப் அவர்கள் காபத்துல்லாவில இருந்து அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அல்லாஹ் கிட்ட அப்துல் முத்தலிப் என்ன துவா செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, அப்ரஹா காபத்துல்லாவை இடிக்க வந்துகிட்டு இருக்கிறதாகவும், இந்த காபத்துல்லா அல்லாஹ் நீங்க எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் அதற்கு இணங்க மிகப்பெரிய படை ஒண்ணு அல்லாஹ் அனுப்பி வச்சாங்க. எப்படிப்பட்ட படை அல்லாஹ் அனுப்பி வச்சாங்க தெரியுமா? பறவைகளான படை. அல்லாஹ் பறவைகளை கொண்டு காபத்துல்லாவை காப்பாத்துறதுக்காக அனுப்பி வச்சாங்க. அந்த பறவைகளோட வாயில கல்லும் அதனுடைய கால்களில இரண்டு கல்லும் இருந்துச்சு. அந்த கல்லு யாரு மேலெல்லாம் விழுகுதோ அந்த வீரர்கள் அந்த இடத்திலேயே இறந்துட்டாங்க. அப்படி அந்த கல்லு ஒரு நெருப்பால் ஆன கல்லு மாதிரி வந்து இறங்குச்சு. அப்ரஹாக்கு இந்த சூழ்நிலையை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு அப்ரஹா அந்த இடத்துல இருந்து விரைவா வெளியே செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற வீரர்கள் எல்லாரும் அந்த பறவைகளால இறந்து கிடந்தாங்க. அப்ரஹாக்கும் அல்லாஹ் பெரிய ஒரு நோயை கொடுத்து போற வழியிலேயே அப்ரஹாவையும் அல்லாஹ் இறக்க வச்சுட்டாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அல்லாஹ்வுடைய உடைமைகளை யாராவது அழிக்க நினைச்சா கண்டிப்பா அல்லாஹ் அதற்கான கூலியை திரும்ப தருவாங்க. அப்ரஹா கொண்டு வந்ததோ பெரிய பலமான படை. ஆனா அந்த பலமான படைக்கு சிறிய பறவைகளை கொண்டு அல்லாஹ் அதை தகர்த்திட்டான். அல்லாஹ் காபத்துல்லாவையும் காப்பாத்திட்டான். ஆகையினால எப்போதுமே அல்லாஹ்க்கு இணை கற்பிக்கவோ அல்லாஹ்க்கு மாறு செய்யவோ கூடாது. அப்படி நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு அழிவு கண்டிப்பா நேர்ந்துடும். ஆகையினால அல்லாஹ்க்கு அதிகமான நன்மைகளையும் அல்லாஹ்வை எப்பயும் புகழ்ந்து உரைச்சிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இதுவே நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நிறைய நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் குட்டீஸ். ஆகையினால அல்லாஹ்க்கு எப்போதுமே நம்ம இணை கற்பிக்க கூடாது. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அல்லாஹ்க்கு நம்ம எப்போதும் இணை கற்பிக்க கூடாதுன்னு தான். அல்லாஹ்வை தொழுது துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான். அல்லாஹ் எப்படி காபத்துல்லாவை தன்னுடைய படைகளை கொண்டு காப்பாத்துனாங்களோ அல்லாஹ்வுடைய உடைமைகளான நம்மளையும் அல்லாஹ் கண்டிப்பா காப்பாத்துவாங்க. ஆகையினால அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு அதிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய குழந்தைகளா நம்மளும் எப்போதும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் குட்டீஸ்.